இந்த இடத்துல என்னையா செய்வார்? அஞ்சாம் அதிபதி 12ல போய் மறைஞ்சிட்டார். சனி, ராகு, செவ்வாயும் சேர்த்துக்குங்க 12ல. இப்படிலாம் ஒரு நிலைமை இருக்கும். அஞ்சாம் அதிபதியாகி ஆறாம் அதிபதி என்னையா பண்ண போறார்? துக்கத்தை கொடுக்க போகிறார், தூக்கத்தை கெடுக்க போகிறார், வேலைக்காரனால் பிரச்சனைகள், சுயநலத்தன்மையால் பிரச்சனைகள், வஞ்சக எண்ணங்கள், பொய், பொறாமை, காழ்ப்புணர்வு, எல்லாத்திலேயும் அசிங்கம், கேவலம், விபத்து, கடன், நோய், விதவை, நாற்றம், கிழவன், கிழவி, முதுமை, மந்தம், பழையது, வந்தவுடன் நொண்டித்தனம். ஏழாம் இடத்தோடு சனி பாவத்துவமாக தொடர இருந்தால் விபச்சாரம். ஏனென்றால் ஏழாம் இடம் மறைவு ஸ்தானங்கள், உறவுகள், காமம் போன்றவைகளை உடல் உறவு குறிக்கக்கூடிய இடம். உடல் உறவு கொடுத்து பிழைக்கக்கூடிய தன்மை விபச்சாரம். ஏழாம் இடத்துல சனி பாவத்துவமாக இருக்க வேண்டும். ஒரு விபச்சார பெண்ணினுடைய ஜாதகத்தை கூட போட்டிருந்தோம்னு நினைக்கிறேன். ஆமா, கடக லக்னம், மகரத்தில் கடக லக்னமாகி மகரத்தில் சனி சனி சந்திர ராகு, ராகு திசையில் அவர் விபச்சாரம் செய்து பிழைக்கிறார். அங்கே ராகுவும் சனியும் லக்னாதிபதியை கெடுத்து ஏழாம் இடத்தை கெடுத்து அந்த பெண்ணை உடலால் பிழைக்கக்கூடிய தன்மைகளை வைத்து விட்டார்கள் அப்படிங்கிறது தான் உண்மை.